என்னதான் ராஜியை பிடிக்காம கதிர் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் பாண்டியன் கிட்ட எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேன்னு சொல்லி கதிர் வந்து பழிய தம்மேல ஏத்துக்கிட்டது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சண்டை ரொம்பவே பெருசாகுது. நான் இவன் கல்யாணம் பண்றதை பத்தி எதுவுமே சொல்லல, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த நகையும் பணத்தை மட்டும் திருப்பி கொடுக்க சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப கோமதி மீனாவும் இடையில வந்துட்டு அந்த நகையும் பணமும் திருடு போயிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்து என்ன பண்ணியோ தெரியாது, அந்த நகையும் பணத்தையும் நீ அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்தே ஆகணும்னு கதிர்கிட்ட சொல்லிடுறாரு. அப்ப நடக்கிறதெல்லாம் பாக்குற ராஜி வந்து நம்மளாலதான் குடும்பத்துல இவ்வளவு சண்டை வருது, உண்மையை இப்பயே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக போறாங்க. இத்தனை நாளா ராஜியை பேச விடாம மீனா தான் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கதிரே பேச விடாம பண்ணிடுறாரு. ராஜிக்கு முன்னாடி முந்திக்கிட்டு பாண்டியன் கிட்ட கதிர் வந்து அந்த பணம் எல்லாம் செலவாயிருச்சு, நீங்களாம் ஒன்னு திருப்பி கொடுக்க வேண்டாம், நீங்க கரெக்டா பணம் கொடுத்திருந்தா நான் ஏன் திருட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம இடையில வந்து எல்லா பழியும் அவர் மேல ஏத்துக்கிறாரு. கிட்டத்தட்ட முத்துவேல் குடும்பம் சொன்னது உண்மைங்கிற மாதிரி கதிர் வந்து தம்மேல தானே பழிய போட்டுக்கிறாரு. இது கேட்டு பாண்டியன் உடஞ்சு போய் பேசாம உட்காந்துறாரு. இவ்வளவு தூரம் தப்பு பண்ணிட்டு அதை துணிச்சலா வந்து என்கிட்டே எதிர்த்து பேசுறானேன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதனால டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட இனிமேல் கதிர் எனக்கு பையனே கிடையாது, அவன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு கோமா எந்திரிச்சு போயிடுறாரு. கூடிய சீக்கிரமே கண்ணன் வந்தாதான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.